முறை கர முறைன்னு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அந்த ஸ்நாக்ஸை பார்த்து நம்ம திருநெல்வேலி அண்ணாச்சி என்னை வந்து தட்டி கொடுத்து சபாஸ் வெரி குட் சொல்ல போகிறாரு பாருங்க. ஆமாம், நீங்களும் நினைக்க என்ன இத்தனை பட்டா இத்தனை இது. இன்றைக்கி வீட்டில் சாமியெல்லாம் செழிப்பாக கும்பிட்டாச்சு. இன்றைக்கி எனக்கு பிறந்தநாள், எல்லோரும் வாழ்த்து. யாருமே இது வரைக்கும் சொல்லலை, கண்டிப்பாக வாழ்த்து சொல்லுங்கள், சரிங்களா? நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணலாம். அதுதான் வேணும் இதுதான் வேணும்னு இல்லை, அது பேர் என்ன அப்படின்னு சொல்லி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போயிட்டு பாருங்கள் என்ன ஏதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இன்டர்வியூலேயே பார்த்துருப்பீங்க என்ன பண்ண போகிறோன்னு. ஒரு மிக்சர் தான் பண்ண போகிறேன், சரிங்களா? நம்மள்ட்ட இருக்க பொருள் வச்சு பண்ணலாம். பெருசாக அது வேணும் இது வேணும்லாம் கிடையாது. அதுக்கு ஏன் மிக்சர்னு பேர் வந்து இப்போ தான் புரிஞ்சுது. இருக்க எல்லா வகையும் போட்டு பொரிச்சு கிண்டு சாப்பிட்றது தான் மிக்சர், கரெக்டாக? வாங்க இன்றைக்கி நம்ம அப்படியே காரசாரமாக கருக்கு முறுக்கு மிக்சர் பண்ணலாம். இந்த முறுக்குக்கு எதுவுமே மெஜர்மெண்ட்டும் கிடையாது, கணக்கும் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒன்று வந்து ஓமப்பொடி டைப்பில் பண்ணுவோம், ஒன்று வந்து பூந்தி டைப்பில் பண்ணுவோம். அதுக்காக நான் இதில் 4 கரண்டி கடலை மாவு, அதுக்கு சமம் பாதியாக 2 கரண்டி அரிசி மாவு, வீட்டில் அரைச்ச அரிசி மாவு. கடையில் வாங்கினா நடக்கும், இடியாப்ப மாவாக நடக்கும், புட்டு மாவு எது இருந்தாலும் அரிசி மாவு ஓகே. நான் இந்த விட வித்தியாசமாக ஓமத்தை கசக்கி போட்டாலும் அது ஃப்ளேவர் வர்றதில்லை. ஊற வச்சுருக்கேன், மிக்சியில் வச்சு ஒரு அடி அடிச்சிக்கலாம். அப்போ நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும் மிக்சரில். ஒரு ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி கொண்டாந்துடலாம், நல்லா ஃப்ளேவர் ஆகும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கசக்கி போட்டாலும் வந்து எண்ணெயில் வந்து இதாகிடுது. இப்படி நம்ம அரைச்சி போடுறதுனால என்ன ஆகுது, மாவில் எல்லாமே கோட்டிங் ஆகும். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சுற்றி சுற்றியாச்சு. அந்த தண்ணி எப்படியே ஊற்றிடலாம். நல்ல மணம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காய பொடி, கொஞ்சம் போதும். பெருங்காயம் போட்டால் முறுக்குக்கெலாம் போட்டால் நல்லா மணமாகவும் இருக்கும். கடலை மாவு சிலவங்களுக்கு ஒத்துக்கலாம்னா அது வாயும் இருக்காது. அதுக்காக கொஞ்சமாக எண்ணெய். இது வந்து சூடாக்கி ஆறுன்னு நேற்று அப்பளம் பொரிச்ச எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய். இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டி இல்லாமல் கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். முறுக்கு பதத்துக்கு பிசைக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சிருக்கேன். நான் இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த அச்சு போட்டால் நல்லா ஓமப்பொடி நல்லா சாஃப்டாக வரும். மாவு அந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து முறுக்கு குழாக்குள்ளே கொஞ்சம் லேசாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். அப்போ தான் மாவு எதுவும் ஒட்டாமல் வரும். இப்படி அப்ளை பண்ணியாச்சு. மாவு பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன். இதை எடுத்து இப்படியே உள்ளே போட்டுடலாம். அவ்வளோ ஃபில் பண்ணிடலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு நம்ம டைரெக்டாக அதில் இப்படி புழிஞ்சு விட்டுறலாம். எப்படி வருது பாருங்கள். குறைய குறைய ஒன்று மேலே ஒன்று படக்கூடாது. ஒத்த ஒத்தையோடி புழிஞ்சு விட்ருங்க. மீதியை இப்படி எடுத்துடலாம். இப்போ போட்ட உடனே எப்படி பாருங்க, மேலே இப்படி தானாக எழும்பி வந்துட்டு இது வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும் கடலை மாவும். பாருங்க, நம்ம போட்ட உடனே நம்ம முறுக்கு ரெடி. எண்ணெயில் லேசாக தண்ணி பட்டுட்டு சட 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 சடன்னு தெருக்கி இது இருக்க மாவே நம்ம மொத்தம் இப்படி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓம பொடியெல்லாம் ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், மிச்சர் வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு விதமாக பண்ணாங்க. அவங்களோட டெக்னிக்கில் அவங்கவுங்கள்ட்ட என்னென்ன பொருள் இருக்குது அதை வச்சு பண்ணுவாங்க. என்கிட்ட என்ன பொருள் இருக்குது அதை வச்சு பண்ணுறேன், சரிங்களா? இது நிறைய ட்ரிக் இருக்குது. ட்ரிக்குன்னா என்ன பெரிய புள்ளா ட்ரிப் இல்லை. பதாம் போடலாம், காஜு போடலாம், என்னென்னமோ போடலாம். நம்மள்ட்ட இருக்க வச்சு நம்ம போட்டு செய்கிறோம், அவ்வளோதான். அடுத்து அதே சட்டியில் நம்ம காரா பூந்திக்கு மாவு ரெடி பண்ண போகிறேன். ஓமப்பொடி பண்ண சட்டி தான், நல்ல சட்டி தான். 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் என்ன எடுத்தேன் கடலை மாவு. இனி ஒரு ஸ்பூன், ஸ்பூன் கிடையாது, டேபிள் ஸ்பூன், ஒரு கரண்டி வந்து அரிசி மாவு. ஓகே, கொஞ்சமாக காயப்பொடி. காயப்பொடி எதுக்கு போட சொல்லணும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக தான் காயப்பொடி போடுங்க மறக்காம. இப்போ வந்து ஒரே ஒரு பிஞ்ச் வந்து நம்ம சோடாப்பு. ஏன்னா நம்ம காரம் வந்து புசு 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 ஒரே ஒரு பிஞ்ச், நிறைய போடாதீங்க, நீள நீளமாயிரும். பின்ன சில துளிமணி உப்பு. இது எப்படி இருக்கு? நல்லா மஞ்சள் கலரில் தங்க மாதிரி வருது. கொஞ்சோண்டு மஞ்சா பொடி. மஞ்சள் பொடி போட்டால் நம்ம கலர் பொடியெல்லாம் போட வேண்டாம். மஞ்சள் பொடி போட்டால் நல்லா பார்க்க அப்படியே கதூரு லோலாக்கு அந்த மாதிரி நல்லா குண்டு குண்டா நம்மளோட என்ன வரும் காரா பூந்தி. சிலவங்க மிக்சர் செஞ்ச அப்படின்னா மேலே வந்து இப்படியே மிளகாத்தூள் உப்புலாம் தூவாங்க. நான் மிளகாத்தூள் தூவ மாட்டேன். அதுக்காக 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள். இந்த மாவை நம்ம நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலக்கி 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 எடுக்கலாம். இப்போ காரா பூந்தி போடுறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். நீங்கள் ரெடியா? இப்படி கரண்டி வச்சு ஊற்றுனா தானா. இப்போ நம்ம காரா பூந்தியும் ரெடி ஆயிட்டு. சொல்லு.
இப்போ ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டுன்னா, சில காந்தா சில வந்து காரா பூந்தி நல்லா மணி மணி மணியாக அப்படி வந்திருக்கு, உதிரி உதிரியாக வந்திருக்கு. சிலது வந்து இப்படி கொஞ்சம் கட்டி பிடிச்சிக்கிட்டு அமுக்குனா உடையுது, தெரியுதுங்களா? இப்படி லேசாக இப்படி கட்டி பிடி உடஞ்சா உடஞ்சிருது. சிலது அடியில் கட்டி பிடிச்சிருது. சரி, நம்ம தானே சாப்பிட போகிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸிபிஷனுக்காக வைக்க போகிறோம். யார் வந்து நம்மளை அடிக்க போகிறாங்க? அடிக்கும் போது நம்ம சாப்பிட்டுட்டு அடி வாங்கிக்கலாம். வாங்க, இனி அடுத்த வேலையை பார்க்கலாம். அடுத்து நம்ம போட போகிறது வேர்க்கடலை. இதில் போட்டு இப்படி விட்டுருவோம். மொத்தமாக இது கடாயில் போட்டானா பின்ன அள்ளுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதான் இப்படி போட்டு பொறிக்கிட்ட பாட்டில் இந்த கரண்டிக்குள்ளே இப்படி வச்சுட்டு கிண்டி விடுங்க. ஏன்னா கீழே உள்ளது கரிஞ்சிரும், மேலே உள்ளது வேகமாக இருக்கும், பொரியாமல் இருக்கும். இப்போ இந்த வேர்க்கடலை கூட நம்ம கொஞ்சோண்டு ஒரு பூண்டு தட்டி வச்சுருக்கோம், பூண்டையும் போட்டுக்கலாம். இல்லைன்னா பூண்டு ரொம்ப கரிஞ்சிட்டுனா நல்லா இருக்காது. பூண்டு ஒன்று ரெண்டாக லேசாக எண்ணெய் பட்டாலே போதும். இப்போ நம்ம வேர்க்கடலை சூப்பராக பொரிஞ்சிட்டு இதையும் தூக்கி இப்படி எல்லாம் தட்டிடுவோம். அடுத்து போடுற பொருள் பொரிகடலை. எங்கள் ஊரில் திருநெல்வேலியில் நாங்கள் பொரிகடலை சொல்லுவோம். சில ஒருத்தவங்க பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பொரிகடலை வந்து ரொம்ப நேரம் நம்ம எண்ணெயில் விடக்கூடாது, இல்லைன்னா கடுக்கு முடுக்குன்னு ஆயிரும். லேசாக ஒரு செகண்டில் எடுத்துடணும். அடுத்து நம்ம போட போகிறோம் 2 கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டு இப்படி அமுக்கி விட்ருங்க. அப்போ தான் மேலே தூக்கி தூக்கிட்டு வராது. கருவேப்பிலை குச்சி வேண்டாம் நமக்கு, வெறும் கருவேப்பிலை தான் வேணும். அப்புறமா உருவி தூர போட்டுடலாம். இனி அடுத்து ஒரு மெயின் வேலை இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஃபைனல் டச்சிங். இது அவல். நான் அவல் வந்து எண்ணெயில் போட்டால் என்ன ஆகுது, அவல் வந்து அவ்வளோ எண்ணெய் குடிச்சிருது. அதனால ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் வச்சுட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் போன தடவை மிக்சர் பண்ணும்போது எண்ணெயில் டைரக்ட் போட்டேன். அது எவ்வளோ வந்து எண்ணெய் பிடிச்சிட்டு எண்ணெயே வேஸ்ட் ஆகிட்டு டப்பாவில் நிறச்ச உடனே மிச்சர் எது எண்ணெய் எதுன்னு தெரியாமல் போச்சு. அதனால் இப்படி பண்ணுறேன், கொஞ்சோண்டு மஞ்சள் கலருக்காக. இப்போ நம்ம அவல் சூப்பராக வறுத்தாச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டனால கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக ஆகிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ ஹாலுக்கு போய் ஓடி போயிடலாம். பயங்கர வெக்க, நிற்க முடியல கிச்சனில். இப்போ நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான பண்டம் ரெடி. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? உங்களுக்கு எல்லாமே தெரியும், சரிங்களா? அப்போ இந்த அவளையும் மிச்சரையும் மிக்ஸ் பண்ணால் நம்ம வீட்டில் மிச்சர் ரெடி ஆகிட்டு. இந்த ஓமப்பொடி அப்படியே கையால் நொறுக்குனா அப்படியே பூ மாதிரி ஆகும் பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சட்டி நிறைய நமக்கு வந்து மிச்சர் ரெடி ஆயிட்டு. இனி நம்ம கொஞ்சம் லேசாக சூடாக இருக்குது, இந்த டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணது பிரச்சனை இல்லை, சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Bye bye, love you.